விழாவை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்திருக்கிற ரெவரண்ட் டாக்டர் லியோ நெல்சன் அவர்களே, இவ்விழாவில் பங்கேற்று உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூறி அமர்ந்திருக்கிற மேனாள் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி அண்ணன் அசோகன் அவர்களே, இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவ மருத்துவமனையில் பிறந்தேன். என் பிள்ளை கிறிஸ்தவ பள்ளியில் படிக்கிறது. என் மனைவி கிறிஸ்தவ கல்லூரியில் படித்தவர். ஆகவே கிறிஸ்தவ சமூகத்தினரோடு சகோதரத்துவத்தோடு மத நல்லிணக்கத்தோடு இந்த சமூகத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் கிறிஸ்தவ பாடல் ஒன்றையும் பாடி உரையாற்றி அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான தம்பி ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, நான்காவது ஆண்டாக இந்த விழாவிலே பங்கேற்கிறேன் என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு நம் முன்னால் பரலோக ராஜ்யம் குறித்து இயேசு பெருமான் விவரித்ததை எடுத்துரைத்து இந்த மண்ணில் புறக்கணிக்கப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்கள் எவ்வாறு எழுச்சி பெற்றார்கள், மீட்சி பெற்றார்கள் என்பதை கிறிஸ்தவம் அதற்கு எவ்வாறு துணையாக இருந்தது என்பதை எடுத்துரைத்து அமர்ந்திருக்கிற சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் மேனாள் தலைவர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, நம்முடைய அன்பு சகோதரர் லியோ நெல்சன் அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து ஆண்டுதோறும் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக ஒருங்கிணைக்கக்கூடிய கிறிஸ்தவ கூட்டமைப்பை சார்ந்த தலைவர்களே, திரளாக கூடியிருக்கிற கிறிஸ்தவ சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களைப் போல நானும் நெல்சன் அழைக்கிற போதெல்லாம் ஓடோடி வந்து உங்களை சந்திப்பதில் ஒவ்வொரு ஆண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டும் அந்த வாய்ப்பு எனக்கு கிட்டியிருக்கிறது. நேற்றைக்கு முதல் நாள் நான் தூத்துக்குடிக்கு போய் அங்கிருந்து சென்னை வந்து பெங்களூர் சென்று நேற்று பீகார் பாட்னாவிலே ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றிலே பங்கேற்று அதன் பின்னர் அங்கிருந்து நேற்று இரவு நள்ளிரவுக்கு மேல் தருமபுரிக்கு போய் காலையில் முதலமைச்சரோடு ஒரு திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்று பிறகு கட்சி நிகழ்ச்சிகள் பலவற்றில் பங்கேற்று அடித்து பிடித்து ஓடி விமானம் பிடித்து இந்த நிகழ்ச்சியில் எப்படியாவது பங்கேற்க வேண்டும், நெல்சன் ஒருங்கிணைக்கிற நிகழ்ச்சியில் எப்படியாவது பங்கேற்க வேண்டும் என்கிற பரபரப்போடு விமானம் பிடித்து வந்து 4:30-5 மணிக்கு நான் இறங்கினேன் என்றாலும் விரைந்து உடனே இங்கு வர இயலவில்லை. வழக்கம் போல தோழர்கள் இங்கே சூழ்ந்து கொண்டார்கள். வழிநெடுக போக்குவரத்து நெரிசலிலும் மாட்டிக்கொண்டோம். ஆக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றதில், உங்களை எல்லாம் சந்தித்ததில், உங்களோடு சில நிமிடங்கள் இருப்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அசோகன் அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார். இயேசு பெருமான் தான் உண்மையிலேயே உலக நாயகன் என்று சொன்னார். உலகம் முழுவதும் அவரை கொண்டாடுகின்றனர். அவர் பெயர் ஒவ்வொரு நாளும் உலக நாடுகள் முழுவதும் உச்சரிக்கப்படுகின்றன. அவருடைய வார்த்தைகள் உச்சரிக்கப்படுகின்றன. அவருடைய சிந்தனைகள் விவாதிக்கப்படுகின்றன, பரப்பப்படுகின்றன. 2000 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் இந்த மானுட உலகம் அவரை நன்றி பெருக்கோடு நினைவு கூர்ந்து போற்றிக் கொண்டிருக்கின்றன, போற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார்.
எவராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை அது. அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசுகிற போது அவர் மிக சொற்ப காலம்தான், 34 மாத காலம் இத்தகைய பொது வாழ்வில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அந்த வாழ்க்கை உலகத்தையே இன்றைக்கு வழிநடத்துகிறது. என்ன அற்புதம் என்பதை இங்கே வியந்து இயேசு பெருமானின் வல்லமையை எடுத்துரைத்தார். அவர் வாழ்ந்தது மொத்தம் 33 ஆண்டுகள் தான். 30 ஆண்டுகள் சாதாரண குடிமகனைப் போல குடும்பத்தோடு வாழ்ந்தார். அதிலும் சில ஆண்டுகள் எங்கே இருந்தார் என்றே தெரியாது. அதன் பின்னர்தான் அவர் இறை தூதராக உடனிருந்தவர்களால் அடையாளம் காணப்பட்டார். அவருடைய பணிகள் அன்றைய ஆட்சியாளர்களை உலுக்கியது, எளிய மக்களை ஈர்த்தது. அவருடைய சீடர்கள் அவருடைய கருத்துக்களை அவருடைய மறைவுக்கு பின்னர் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தனர். இந்தியாவுக்கும் வந்தார்கள். அதிலும் குறிப்பாக சென்னைக்கு தோமையர் வந்தார் என்கிற வரலாற்று பதிவுகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஒரு சிந்தனையாளர் எவ்வாறு இப்படி உலகத்தால் போற்றப்படுகிறார் என்பதற்கு இயேசு பெருமான் ஒரு சான்றாக இருக்கிறார். அவர் பிறப்பால் யூதர். ஆனால் அவர் ஒரு புதிய வழியை மானுடத்திற்கு உருவாக்கினார். அவருக்கு பின்னர் நபிகள் நாயகம் மோசஸ், ஜீசஸ், நபிகள் நாயகம், இந்த மூவரும் ஒரு தாய் மக்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டிருக்கிறார்கள். தனித்தனி மதங்களாக அறியப்பட்டாலும் அவர்களின் வரலாறு நமக்கு ஒரு பாரம்பரியத்தை சுட்டி காட்டுகிறது.
உலகம் முழுவதும் மானுடத்தை ஒருங்கிணைப்பதில் அவருடைய சிந்தனைகள்தான் மேலோங்கி இருக்கின்றன. மனிதர்களுக்குள் வெறுப்பு, மோதல், இரத்த களரி, படுகொலை போன்றவை கூடாது. அன்பு செலுத்த வேண்டும். சாதி, மதம், மொழி என்கிற வரம்புகளை தாண்டி மாந்தநேயமே உலகின் தலை சிறந்த கொள்கை என்பதை மானுடத்திற்கு உணர்த்தியவர்கள். மனிதநேயம்தான் கிறிஸ்தவத்தின் அடிப்படை கோட்பாடு. மனிதநேயம்தான் இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடு. மனிதநேயம் இருக்கிற இடத்தில்தான் சகோதரத்துவம் இருக்கும். யார் மீதும் வெறுப்பு, பகை, மோதல், வன்முறை, இரத்த களரி என்று இது போன்ற எதிர்மறை நிகழ்வுகளுக்கு அது இடம் கொடுக்காது. ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவிக்கொள்வதும், ஒருவருக்கொருவர் உற்ற துணையாக இருப்பதும், ஒருவருக்கு ஒருவர் ஆசீர்வதித்துக் கொள்வதும் உலகம் முழுவதும் இன்றைக்கு பரவியிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இயேசு பெருமானின் போதனைகளும் நபிகள் நாயகத்தின் போதனைகளும் பெரும்பங்கு வகிக்கின்றன என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஒருவர் நோயுற்று படுத்து கிடந்தால் அவருடைய உடல்நலம் விரைந்து தேர வேண்டும், அவர் வீட்டுக்கு திரும்ப வேண்டும், நலமுடன் வாழ வேண்டும் என்று பைபிளை கையில் வைத்துக்கொண்டு ஜெபம் செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த மாண்பு. அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசுகிற போது அன்னை தெரசா சொன்னதை குறிப்பிட்டார். அவர் பிறந்தது ஓரிடம், வாழ்ந்தது ஓரிடம், ஆனால் உலகம் முழுவதும் அவரை அன்னை என்று அழைக்கிறது. அவர் செய்த அரும்பணிகள், எந்த பாகுபாடும் இல்லாத அணுகுமுறை, மாந்தநேயத்தின் பெரு அடையாளமாக வாழ்ந்து மறைந்தவர். தொழுநோயாளிகளை தொட்டு அவர்களுக்கு பணிவிடை செய்தவர். அந்த சகிப்புத்தன்மை, அந்த பேரன்பு அவருக்கு தாய் தந்தையரின் குருதி வழியே வந்ததா அல்லது இயேசு பெருமானின் போதனை வழி வந்ததா என்றால் பைபிள் என்கிற அந்த வேதத்தின் மூலம், இயேசு பெருமானின் போதனையின் மூலம்தான் அவருக்கு அது கிட்டியது. அப்படி எண்ணற்ற மாந்தநேய உணர்வாளர்களை உருவாக்கியிருக்கிறது பைபிள். ஆஸ்திரேலியாவில் பிறந்த ஒருவர் குடும்பத்தோடு இந்தியாவுக்கு வந்து ஒடிசாவிலே தங்கி தொழுநோயாளிகளுக்கு தொண்டு செய்தார். கிரஹாம் ஸ்டெயின் ஸ்டூவர்ட் என்பவர் ஒரு அருட்தந்தை. குடும்பத்தோடு வந்து அந்த பணிகளை செய்தார். அவருக்கு அந்த உணர்வை தந்தது எது? அந்த தொண்டு உள்ளத்தை தந்தது எது? அதிலே அவருக்கு இருந்த அந்த உறுதிப்பாட்டை தந்தது எது? வெறும் ஒரு பேச்சுக்கான நிலைப்பாடாக இல்லாமல் அதையே ஒரு வாழ்வாக கொண்டு வாழ்ந்த அவருடைய குடும்பம் எப்படி இத்தகைய பரிமாணத்தை பெற்றது, அவர்களை எது அப்படி உருவாக்கியது என்று நாம் யோசித்து பார்த்தால் பைபிள் தான் அவர்களை அப்படி உருவாக்கி இருக்கிறது. இயேசு பெருமானின் போதனைகள் தான் அப்படி அவர்களை வளர்த்தெடுத்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு உலகம் அமைதியாக இருப்பதற்கு உலகம் முழுவதும் இருக்கிற தேவாலயங்கள் தான். உலகம் இன்றைக்கு பேரமைதியை சந்திக்கிறது என்றால் உலகம் முழுவதும் நிறுவப்பட்டிருக்கிற மசூதிகள் தான். இவர்கள் பரப்புகிற இந்த போதனைகள் தான் சகோதரத்துவத்தை மேம்படுத்துகின்றன, வளர்த்தெடுக்கின்றன, வலுப்படுத்துகின்றன என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆகவே பைபிள் என்பது மானுடத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு மகத்தான கோட்பாட்டை உள்ளடக்கமாக கொண்டிருக்கிறது. குர்ஆன் என்பதும் அப்படி சகோதரத்துவத்தை மேம்படுத்துகிற ஒரு மாபெரும் கோட்பாட்டை உள்ளடக்கமாக கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பைபிளை படித்தால் நமக்கு இயேசு பெருமானின் கருணை கிடைக்கும், வாழ்வில் நமக்கு பொருளாதாரம் உள்ளிட்ட நன்மைகள் பயக்கும் என்று புரிந்து கொள்வதல்ல. பைபிள் நல்ல மாண்புகளை வளர்த்தெடுக்கிறது. சகோதரத்துவத்தை போதித்து மனித குலத்தில் அமைதியை நிலைநாட்டுகிறது. அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு நம் மீது ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் இவர்கள் விமர்சிக்கிறார்களே, ஏன் கிறிஸ்தவத்தையோ இஸ்லாத்தையோ அப்படி விமர்சிப்பதில்லையே என்று கேள்வி எழுப்புகிறார்கள். எல்லா மதங்களிலும் மூட நம்பிக்கைகள் உண்டுதானே, அந்த மதங்களை எல்லாம் இவர்கள் விமர்சிப்பதில்லையே என்கிறார்கள். நாம் அவர்களுக்கு சொல்ல விரும்புவது, இந்த மதங்களில் சகோதரத்துவம் இருக்கிறதே, அன்பு போதிக்கப்படுகிறதே, மாந்தநேயம் உயர்த்தி பிடிக்கப்படுகிறதே, ஒருவரை ஒருவர் பாகுபாடு இல்லாமல் ஆறத் தழுவிக்கொள்ளுகிற மாண்பை வளர்த்தெடுக்கிறதே, அந்த சிறப்பு இருக்கிற போது எப்படி கிறிஸ்தவத்தையோ இஸ்லாத்தையோ நாம் விமர்சித்து விட முடியும்? இந்த கோணத்தில் தான் நாம் பிற மதங்களையும் அணுக வேண்டியிருக்கிறது. வேறெந்த உள்நோக்கமும் நமக்கு இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலே கிறிஸ்தவத்திற்கு எதிராகவும் இஸ்லாத்துக்கு எதிராகவும் திட்டமிட்டே வெறுப்பு அரசியல் விதைக்கப்படுகிறது, பரப்பப்படுகிறது, பகை வளர்க்கப்படுகிறது, திட்டமிட்ட மோதல்கள், தாக்குதல்கள் நிகழ்த்தப்படுகின்றன. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதும் சரி, தேவாலயங்கள் இடிக்கப்படுவதும் பைபிள்கள் கொளுத்தப்படுவதும் சரி, இவையெல்லாம் திட்டமிட்டு பரப்பப்படுகிற வெறுப்பு அரசியலின் விளைவுகள். அப்படி வெறுப்பை விதைக்கிற போது அதை நாம் எப்படி விமர்சிக்காமல் இருக்க முடியும்? அதில் நமக்கு வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. கிறிஸ்தவம் என்னை சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறது, இஸ்லாம் என்னை ஆறத் தழுவுகிறது என்கிற போது நான் எப்படி இந்த மதங்களை அந்நியமாக உணர முடியும்? எப்படி எதிராக பார்க்க முடியும்? எப்படி தள்ளி வைத்து பார்க்க முடியும்?
அசோகன் அவர்கள் பேசும்போது சொன்னார், சிவனும் ஒன்றுதான் இயேசுவும் ஒன்றுதான் என்று பேசியவன் நான். ஆனால் இயேசு என்னை அடையாளம் கண்டு என் இதயத்தை தொட்டார் என்று சொன்னார். அவர் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட முறையை எடுத்து சொன்னார். எனக்கு அப்படி ஒரு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம். நான் எந்த மதத்தையும் சார்ந்தவனாக உணரவில்லை, அல்லது கடவுள் நம்பிக்கையை கொண்டவனாக நான் பரிணமிக்கவில்லை. ஆனால் கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் சகோதரத்துவத்திற்கான கோட்பாடாக என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மாந்தநேயத்தின் உள்ளடக்கமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அறிதலும் புரிதலும் நம்மை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. நெல்சன் அமைக்கிற இந்த மேடையிலே உங்களோடு நிற்க முடிகிறது, உங்களோடு உரையாட முடிகிறது. இந்த சகோதரத்துவத்தை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். மானுடம் அப்போதுதான் செழிக்கும். இயேசு பெருமான் விரும்பிய ஒரு புத்துலகை உருவாக்க முடியும். நபிகள் நாயகம் கண்ட கனவை நனவாக்க முடியும். போரில்லாத உலகத்தை நாம் உருவாக்க முடியும். உலக அமைதியை நிலைநாட்ட முடியும். மதத்தின் பெயராலோ அல்லது இனத்தின் பெயராலோ நடக்கிற வன்முறைகளை தடுக்க முடியும், தவிர்க்க முடியும். மனிதகுலத்துக்குள் மிகப்பெரிய ஒற்றுமையை நிலைநாட்ட முடியும். இதுதான் நமக்கு இருக்கிற எதிர்பார்ப்பும் வேட்கையும் கூட. அந்த புரிதலோடு தான் உங்களோடு நான் இந்த அவையில் நிற்கிறேன். உங்களில் ஒருவனாக நிற்கிறேன், உங்கள் சகோதரனாக நிற்கிறேன், உங்கள் அன்பை பெற்றவனாக நிற்கிறேன், உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றவனாக நிற்கிறேன் என்கிற பெருமையோடு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.